வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். மீண்டும் தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் காலையிலே சரிஞ்சிருக்கு. இது பெரிய சரிவாக மாறுறதுக்கான வாய்ப்புகளை நம்மளுக்கு இந்திய பங்கு சந்தையும் அதே போல் உலக சந்தையில தங்கத்தோட விலை கொடுக்க போது இப்போ இருக்க தங்கத்தோட விலை அதோட உச்சபட்ச விலையோட மூன்றாயிரம் நான்காயிரம் அதிகமாக இருக்கு. அதனால வந்து கண்டிப்பாக இந்த வாரத்தில் கடுமையான சரிவை எதிர்பார்க்கலாம். இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலை ஒரு கிராம் நூற்றி பதிமூணு ரூபாவாக காணப்பட்டது. பத்து பைசா விலை சரிஞ்சு நூற்றி பன்னெண்டு ரூபாய் தொண்ணூறு பைசாவாகவும் எட்டு கிராம் தொள்ளாயிரத்தி நான்காக காணப்பட்டது. எண்பது பைசா விலை சரிஞ்சு தொள்ளாயிரத்தி மூணு ரூபாய் இருபது பைசாவாக காணப்படுது. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிலோவுக்கு இன்னைக்கு நூறு ரூபாய் சரிவில் காணப்படுது. மேற்கொண்டு வெள்ளியோட விலை நம்மளுக்கு எந்த ரேஞ்சில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து நான்காயிரத்துலேருந்து ஒரு லட்சத்து பத்தாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் தொண்ணூற்றி எட்டு சதவீதம் இருக்க விலை. இருபத்தி நான்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி நூற்றி இருபதாக காணப்பட்டது. ஒரு ரூபாய் விலை சரிவோட ஒன்பதாயிரத்தி நூற்றி பத்தொன்பதாக காணப்படுது. நீங்கள் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் எழுபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாக காணப்பட்டது. எட்டு ரூபாய் விலை சரிஞ்சு எழுபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாக காணப்படுது. என்னதான் சிறு சரிவாக காணப்பட்டாலும் இது மேலும் பெரிய சரிவுக்கு ஒரு வாய்ப்பாக பார்க்கப்படுது. எட்டு கிராம் மேற்கொண்டு சரியதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி நான்காயிரத்துலேருந்து அறுபத்தி எட்டாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்கு. இதே வேலை அடுத்து இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் எட்டாயிரத்து முந்நூற்றி அறுபது ரூபாயாக காணப்படுறது. நம்மளுக்கு என்ன இருக்குன்னா ஒரு ரூபாய் விலை சரிஞ்சு எட்டாயிரத்து முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் அறுபத்தி ஆறாயிரத்தி எட்நூத்தி எண்பதாக காணப்பட்டது. எட்டு ரூபாய் விலை சரிவோட அறுபத்தி ஆறாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ரெண்டு ரூபாயாக காணப்படுது. மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக அறுபத்தி ஏழாயிரத்தி எட்நூறுலேருந்து குறைந்தபட்சமாக நம்மளுக்கு வந்து அறுபத்தி ரெண்டாயிரம் அறுபத்தி மூன்றாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒரு ப்ரிடிக்ஷன் கொடுத்துருக்காங்க. உலக சந்தையில் தங்கத்தோட விலை யாருமே எதிர்பார்க்கிற நேரத்தில் மூன்றாயிரம் டாலரை தொட்டது வந்து பார்த்தீங்கன்னா மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகளாக பார்க்கப்படுது. மூன்றாயிரத்தி எண்பது டாலரில் காணப்படுது. இந்த வாரத்தில் நம்மளுக்கு வந்து கடுமையாக சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வேலையில் நம்மளுக்கு இந்திய பங்குச்சந்தை சிறு சிறு சரிவுகளை சந்தித்தாலும் ஒட்டுமொத்தமாக நமக்கு அதிரடியான ஏற்றங்களை பெற்று வருகிறது கடந்த ஒன்றரை வாரமாக. இது தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சரிவுக்கு முக்கியமான காரணமாக பார்க்கப்பட போகிறது. இந்த வாரத்தில் இது மேலும் உயர்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது. இந்த வாரத்தை பொறுத்தவரை இந்திய பங்குச்சந்தையானது எழுபத்தி ஆறாயிரம் எழுபத்தி ஏழாயிரம் புள்ளிகளிலிருந்து எண்பதாயிரம் எண்பத்தி ரெண்டாயிரம் புள்ளிகள் வரை இருப்பதற்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் உள்ள வேளையில் அமெரிக்க டாலரின் மதிப்பு தொடர்ச்சியாக தடுமாற்றத்தில் காணப்படுகிறது. இந்த தடுமாற்றமானது தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சரிவுக்கு முக்கியமான காரணமாக பார்க்கப்பட போகிறது. ஏனென்றால் தங்கத்தின் விலையும் வெள்ளியின் விலையும் நமக்கு இதை சார்ந்து சரிவதற்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் உள்ளது என்று பொருளாதார நிபுணர்கள்.